50 மாணவர்கள் கொண்ட ஒரு வகுப்பில் திருத்தப்பட்ட வினாத்தாள்களை ஆசிரியர் வரிசையாக கொடுக்கிறார். முதல் 3 மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு வகுப்பில் உள்ள அனைவரும் கைத்தட்டுகின்றனர். 4ஆம் மதிப்பெண் எடுத்தவனுக்கு பாதி பேர் மட்டுமே கைத்தட்டுகின்றனர். 5ஆம் மதிப்பெண் எடுத்தவனுக்கு இன்னும் குறைவான கைத்தட்டல்கள். தொடர்ந்து 6வது 7வது மதிப்பெண்கள் என கைத்தட்டல்களின் சத்தம் குறைந்து கொண்டே போகிறது. ஆனால் ஒரே ஒரு மாணவன் மட்டும் தொடர்ந்து எல்லோருக்கும் கைத்தட்டிக் கொண்டே இருக்கிறான். வகுப்பில் இறுதி மதிப்பெண் எடுத்த மாணவன் என்று அந்த மாணவனை ஆசிரியர் அழைக்கிறார். வகுப்பில் இப்பொழுது கைத்தட்டல் சத்தமே இல்லை. வகுப்பே பேர் அமைதியாக இருக்கிறது. சில நொடிகளில் கைத்தட்டல் சத்தம் ஒவ்வொன்றாக ஆரம்பிக்கிறது. நமக்காக இவன் கைத்தட்டி ஊக்குவித்தானே, இவனுக்கு நாமும் கைத்தட்ட வேண்டும் என்று ஒரு மாணவன் கைத்தட்ட ஆரம்பிக்கிறான். நாம் இவ்வளவு குறைவான மதிப்பெண் எடுத்தும் நமக்காக இவன் மட்டும் கைத்தட்டினானே, நாமும் கைத்தட்ட வேண்டும், ஊக்குவிக்க வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு மாணவர்களும் கைத்தட்ட ஆரம்பிக்கின்றனர். இப்பொழுது அந்த வகுப்பறையே ஆரவாரமாக மாறுகிறது. முதல் மதிப்பெண் எடுத்த மாணவனுக்கு கூட இந்த கைத்தட்டல்கள் இல்லை. ஆசிரியருக்கு பெரும் அதிர்ச்சி. இப்பொழுது அந்த மாணவர்கள் குறைவான மதிப்பெண் எடுத்த அவனுக்கு நாம் கைத்தட்ட வேண்டுமா என்று யாரும் நினைக்கவில்லை. இறுதியில் அந்த ஆசிரியரே கைத்தட்டி அவனது விடைத்தாளை அந்த மாணவனிடம் கொடுக்கிறார். அவனுக்கு அது மிக ஆச்சரியமாக இருக்கிறது. முதன்முறையாக கைத்தட்டல் அவனுக்காக ஒலிப்பதை புதுமையாக உணர்கிறான். அது அவனுக்கு பெரும் ஊக்கமாக அமைகிறது. அந்த கைத்தட்டல்களின் ஒலிக்காக தொடர்ந்து படிக்கிறான். அடுத்த முறை தேர்வில் எல்லா பாடங்களிலும் நல்ல மதிப்பெண்களை பெறுகிறான். நாம் எல்லோருமே ஏதோ ஒரு வகையில் அங்கீகாரத்தையும் பாராட்டுகளையும் எதிர்பார்க்கிறோம் இல்லையா? நம்மால் முடிகிறதோ இல்லையோ, அடுத்தவர்களை பாராட்டி ஊக்குவிப்பது என்பது மிகப்பெரிய விஷயம். நிச்சயம் அதுவும் நம்மிடமே ஒரு நாள் வந்து சேரும். மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ அதையே நீங்களும் மற்றவர்களுக்கு செய்யுங்கள் என்றுதான் பரிசுத்த வேதமும் நமக்கு கற்றுத்தரும் சத்தியம். நாம் மற்றவர்களிடம் எதிர்பார்க்கும் செயல்களை மற்றவர்கள் எதிர்பாராவிட்டாலும் அவர்களுக்கு செய்து நாமும் மகிழ்ச்சியோடு வாழ்வோமா?